Tamizhai Karpom.
வணக்கம் மாணவர்களே. இப்போ நாம் பார்க்க போகிற பாடம் பனிமலை பயணம். அதில் புக் பேக் எக்ஸசைஸ் பார்க்கலாமா? சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? 1. பனிமலை காட்டிற்கு விரைவாக சென்றுவிட முடியாது. அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்ச்சொல் எது? ஆ மெதுவாக. 2. என்ன கூட்டல் என்று இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்னவென்று. 3. அக்காட்டில் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் காட்டில். 4. என்னவாயிற்று இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன கூட்டல் ஆயிற்று. வினாக்களுக்கு விடையளிக்க. 1. படகில் செல்லும்போது விலங்குகள் ஏன் திடீரென அலறின? விடை: திடீரென்று படகு ஒரு பக்கமாய் சாய்ந்ததால் விலங்குகள் அலறின. 2. நரி முதலையிடம் என்ன கூறியது? விடை: வழியில் எங்களை பாம்பு கடித்ததால் விஷம் ஏறாமல் இருக்க நாங்கள் விஷமுறிவு செடிகளை தின்று வந்திருக்கிறோம். அதனால் எங்களை யார் கடித்தாலும் அல்லது நாங்கள் யாரை கடித்தாலும் இறப்பது உறுதி. இக்கதையில் உனக்கு பிடித்த விலங்கு எது? ஏன்? இக்கதையில் எனக்கு பிடித்த விலங்கு நரி. ஏனெனில் எல்லா விலங்குகளையும் முதலையிடம் இருந்து காப்பாற்றியது. உரிய பெட்டியுடன் பாராசூட்டை இணைப்போமா? முதல்ல இந்த பேராஷூட்லேயும் பெட்டியில் இருக்கிற சொற்களை நான் ரீட் பண்ணிடுறேன். திடீரென்று, தந்திரம், பேணுதல், அலறுதல், நுட்பமான உத்தி, கூச்சலிடுதல், சற்றும் எதிர்பாராமல், பாதுகாத்தல். இப்போ இதை இணைக்கலாமா? திடீரென்று, திடீரென்றுனா சற்றும் எதிர்பாராமல். தந்திரம், தந்திரம்னா நுட்பமான உத்தி. பேணுதல், பேணுதல்னா பாதுகாத்தல். அலறுதல், அலறுதல்னா கூச்சலிடுதல். விடுபட்ட இடங்களில் உரிய சொற்களை நிரப்பி புதிய சொற்றொடர்கள் உருவாக்குக. 1. நல்ல கூட்டல் நண்பன், நல்ல நண்பன். தொலைவு கூட்டல் தூரம், தொலைதூரம். புள்ளி கூட்டல் மான், புள்ளிமான். நெடு கூட்டல் பயணம், நெடும்பயணம். பனை கூட்டல் காடு, பனங்காடு. வரி கூட்டல் குதிரை, வரிக்குதிரை.
மொழியோடு விளையாடு. கட்டத்தில் உள்ள எழுத்துக்களை கொண்டு புதிய சொற்களை உருவாக்குக. உருவாக்கிய ஒவ்வொரு சொல்லையும் கீழே எழுதி விண்மீனுக்கு வண்ணம் தீட்டுக. ரெடியா? இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற சொற்களை பாருங்கள். இதில் நான் மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன். இங்கேருந்து பார்த்தோன்னா வரி குதிரை இல்லை குதிரை, அத்தை, படகு, நாய் இல்லை ஓநாய், வாய், பாம்பு, இலை, வலை, தலை. இப்படி நிறைய சொற்கள் இதில் இருக்குது. இங்கே நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். நம்பர் 1 வந்து குதிரை எழுதியிருக்காங்க. அடுத்தது படகு, அத்தை, பாம்பு, ஓநாய், வாய், வலை, இலை, தலை, அறை, வரிகுதிரை, திரை. இப்போது 12 நான் கண்டுபிடிச்சிருக்கேன். நான் பெற்ற மொத்த விண்மீன்கள் எத்தனை? 12. அகர வரிசைப்படுத்துக. மகிழ்ச்சியாய் தாவத் தொடங்கு. மவ்வல் என்னும் அழகிய மலரை சென்றடைவாய். இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். மைதானம், முறுக்கு, மோப்பம், மகிழ்ச்சி, மவ்வல், மாதம், மொழி, மீன், மேகம், மெத்தை, மிளகு, மூட்டை. இங்கே நமக்கு மாமா மிமி வரிசைகளை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். மாலை தொடங்கி மவுல முடியணும். இங்கே நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க. மகிழ்ச்சி மா, மாதம் மா, மிளகு மீ, மீன் மீ, முறுக்கு. அப்படியே அதோடைய தொடர்ச்சி கீழே இங்கே பாருங்க. மூட்டை, மெத்தை, மேகம், மைதானம், மொழி. திருப்பி அதோட தொடர்ச்சி இங்கே மோப்பம், மவ்வல். மாலை தொடங்கி மவ்வுல மா மா, மி மீ, மு மூ, மே மே, my மோ மோ, மௌ. இது மா வரிசை உள்ள சொற்களை நாம் கண்டுபிடிச்சிட்டோம். இதை நல்லா பயிற்சி எடுத்து பாருங்கள் மாணவர்களே. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.